ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருப்பீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதில் நம்ம வந்து ஜாக்கோடது நான் இப்போ தான் ஃபுல்லாக பார்த்தேன். அவங்க வீட்டை விட்டு வெளில போகிறது எல்லாமே பார்த்தேன். அதை பற்றி நம்ம நிறைய பேசியாச்சு அப்படின்னாலுமே அவங்க வீட்டை விட்டு கிளம்புற அந்த டைமில் அந்த எமோஷ்னல் மூமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே டச்சிங்காக இருந்தது. ஆக்சுவலி நான் அழக்கூடாதுன்னு நினச்சேன், நானே அந்த எமோஷன்ஸ்லாம் பார்த்து அழுதுட்டேன். ஆக்சுவலி ஒரு ஸ்ட்ராங் விமன் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக அவங்க இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது. Undoubtedly she is a deserving contestant அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியாது. She is a brave, really a சிங்கப்பெண், வீரமங்கை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த டாஸ்க் பண்ண முடியுமான்ற தன்னோட செல்ஃப் டவுட்டை உடைக்கிறதுக்காக அந்த ரிஸ்க் எடுத்து அவங்க பண்ணாலும் அந்த ரிஸ்க் எடுத்து அதில் வின் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் வின் பண்ணலைன்னாலும் அந்த ஃபெயிலியர் அக்செப்ட் பண்ணி திருப்பி கம்பேக் கொடுக்கறதுங்கிறது இருக்குல்ல, அது ஜாக் கிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க அவ்வளோ நாமினேஷன்ஸ் பார்த்தாலும், அவ்வளோ பேர் அடித்தாலும், அவ்வளோ விமர்சனத்தை சந்தித்தாலும் திருப்பி திருப்பி அடுத்த நாளே எழுந்து வந்து அந்த கம்பேக் கொடுத்ததை நம்மளை இந்த சீசன் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு டேலேருந்தே அவங்க நம்ம பார்த்துருப்போம். அதை ஃபஸ்ட்டு டேலேருந்தே அவங்கள எல்லோரும் அடிக்க தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு டேலேருந்து அவங்கள யார் அடித்தாங்களோ, சுனிதாவோ இல்லை ஃபஸ்ட்டு டேலேருந்து அடித்த பாய்ஸ் டீம் ஆகட்டும், எல்லாருமே இன்றைக்கி வந்து ஜாக்கோட அந்த எலிமினேஷன், அந்த எவிக்ஷன் அப்படின்னு சொல்கிற அந்த ப்ராசஸில் எல்லாருமே ரொம்ப டவுன் ஆகிட்டாங்கன்னு சொல்லணும். ஆனால் அங்கேயுமே சில வன்ம குடோன்கள் அந்த இடத்துலையுமே தன்னோட வன்மத்தை காட்டினதை வந்து எனக்கு எபிசோடில் காட்டுவாங்களான்னு தெரில. நான் இங்கே பார்க்குறப்போ லைவ்ல எனக்கு செம்ம கடுப்பாக இருந்தது. இவங்கெல்லாம் என்ன மனுஷ ஜென்மங்களா, சைக்கோங்களா அப்படின்னு சொல்கிற லெவலில் தான் இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுது. கொஞ்சத்தில் பிக் பாஸ் அந்த ரிசல்ட்டை சொல்லலை. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த ரிசல்ட்டை சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வந்துட்டேன்னு ஹோப்காக சொல்கிறாங்க, அவளை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. மஞ்சரிக்கெலாம் அது உள்ள டவுட் வந்துருச்சு. ஒரு சிலருக்குலாம் அது பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலுமே இல்லை எய்தர் எஸ்ஆர்னோ ரெண்டு பதிலாகவும் இருக்கலாம் அப்படின்னு ரயானுக்கும் முத்துக்கும் தெரிகிற பட்சத்தில் அவங்கெல்லாம் கொஞ்சம் சமாதானப்படுத்த சரி வெயிட் பண்ண வரும், வெயிட் பண்ண ஜாக் வரும், வெயிட் பண்ண ஜாக் வரும்னு சொன்னாங்க. அது ஓகே. உங்களால் வந்து டேரெக்டாக நோ சொன்னால் அவள் ஹர்ட் ஆயிடுவா அப்படிங்கிறதுக்காக எஸ்ஸும் சொல்லாமல் நோவும் சொல்லாமல் ஒரு ஒப்பீனியனை வந்து சொல்கிறீங்க. இல்லைனா அந்த நோவே வந்து கொஞ்சம் பார்த்துக்கலாம் ஜாக், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு சொல்கிற மஞ்சரி ஆகட்டும், இல்லைனா அவங்களுக்கு ஹோப் கொடுத்த சாச்சனாவோ சுனிதாவோ இல்லை நான் பார்த்தேன் கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னதாகட்டும், அது அவங்கவுங்களுக்கான பெர்செப்ஷனில் அவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னோ இல்லை அவங்கவுங்களுக்கான ஒப்பீனியனும் எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் அந்த வன்ம குடோன்னு ஒரு கும்பல் இருக்குல்ல, அதில் அந்த சத்யாவாகட்டும், விஷால் ஆகட்டும், அவன் ஜெஃப்ரி சரியான குள்ள நெறிங்க. அவன்லாம் மனுஷனானே தெரில. அவன்லாம் வெளில போய் என்ன சாதிப்பான்னு எனக்கு தெரில. பெருசாக அவன்லாம் இதுக்கு மேலே எதுவும் சாதிக்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. மேபி இதுக்கு முன்னாடி ஏதாவது சாதிச்சிருந்தா அந்த ஒட்டிட்டு கொஞ்சம் மிச்சம் கொஞ்சம் ஏதாவது ஒட்டிட்டு இருந்தால் அதை வச்சு பிடிச்சிட்டு வர சொல்லுங்கள். ஆனால் இதுக்கு மேலே அவன் சாதிக்கிறதுக்கெல்லாம் அங்கே வாய்ப்பே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. யூனிவர்ஸ் அவ்வளோ சீக்கிரம் அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கோவா கேங்கோட குள்ளநெறிய அவன் தான் நான் ஸ்டார்டிங் சொல்கிற பட்சத்தில் அந்த பையன் திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்து எக்ஸ் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வரும்போது அந்த பையனை வந்து ஜெஃப்ரி வந்துட்டான், ஜெஃப்ரி வந்துட்டான்னு சொல்லி போய் முத்தம் கொடுத்து அந்த ஒரு தம்பி பாசத்தை காட்டினதே ஜாக்லின் தான்னா, இன்னைக்கு அந்த பொண்ணை அழுதுட்டு நிற்கும் போது அவன் கிட்ட கூட போலங்க, என்ன ஏதுன்னு கூட கேட்கலங்க. பத்தாவது குறைக்கு இந்த சத்யாவும் ஜெஃப்ரியும் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது வெளில இருக்கவங்களாம் அழறாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஹக் பண்ணி எப்படியும் பிக் பாஸ் வந்து நீங்கள் கேம்குள்ளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. எல்லாருக்கும் ஹக் கொடுக்குறாங்க ஜாக்லின். அவங்க ஃபஸ்ட்டு போய் ஹக் கொடுத்தது சத்யா தாங்க. இதுதாங்க ஜாக்லினோட வீக்னஸ்ஸு. ஃபஸ்ட்டு போய் அவங்க ஹக் கொடுத்தது வந்து சத்யாவை தான், ஜெஃப்ரியை தான் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் தனக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னே அவங்க யோசிக்கல அப்படிங்கிற ஒரு விதத்தை விடவும், அவங்க தப்பாகவே இருந்தாலும் என்னோட அன்பை கொடுப்பேன் அப்படின்ற இடத்துல அவங்க ஏதோ ஒரு இடத்துல அவங்கள என்ன சொல்கிறது, அவங்களும் அவங்களே விட்டு கொடுத்துட்றாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏமாந்து போகிறாங்கன்னு கூட சொல்ல மாட்டேன், அவங்க அவங்களே விட்டு கொடுத்துட்றாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்படின்னும் போது எல்லாரையும் நம்புறது நல்ல விஷயம்தான். ஆனால் யார் மேலே நம்பிக்கை வைக்கணும்னு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு புரிதல் வரணும் அப்படின்னா, அந்த புரிதல் வராத வரைக்கும் நீங்கள் அந்த நம்பிக்கை வைக்கிறது ஓகே. ஆனால் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களை நீங்களே விட்டு கொடுக்குறீங்கம்மா. நம்மளுக்கு பிடிச்சவங்களை விட்டு கொடுத்தா அது எந்த அளவுக்கு அன்ஃபேராக இருக்காதோ, அதே மாதிரி நம்மளை நம்மளே விட்டு கொடுத்தாலும் அது அன்ஃபேர் தாங்க. அது அது என்ன சொல்கிறது, மற்றவங்க கஷ்டப்பட்டால் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்னா, நம்மளை நம்மளே வந்து தெரிஞ்சே கஷ்டப்படுத்திக்கிறோன்னா அதுவும் ஒரு விதமான கஷ்டம்னா, அது நம்ம நம்மளுக்கே செஞ்சுக்கிற ஒரு விதமான துரோகமோ இல்லை ஒரு விதமான நம்மளே விட்டு கொடுக்குற விஷயம் தானே, அது நம்மளுக்கு செஞ்சுக்கிற ஒரு நியாயம் இல்லாத விஷயம் தானே. அதை வந்து ஜாக்லின் எல்லா இடத்துலையும் பண்ணுறது தான் அவங்களுக்கான மைனஸாக கூட இந்த இடத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா அவங்க நம்பக்கூடாதவங்கள நம்பியிருக்காங்க. அவங்க அப்பா அவங்க அம்மாவோ இல்லை அவங்க ஃப்ரெண்டுமே உள்ளே வந்து ஜெஃப்ரியை நம்பாதன்னு சொல்லப்போ அவங்க அந்த நம்பிக்கையை வந்து ஜெஃப்ரி மேலே வச்சாங்க. எக்ஸ் கண்டஸ்டண்ட்டாக அவங்க உள்ளே வரும்போது வச்சாங்கன்னா இன்னைக்கு அவன் அதுக்கு காட்டுற நன்றி கடன் உள்ள சத்யாவும் ஜெஃப்ரியும் போய் பேசுகிறாங்க. அந்த பொண்ணுக்கு ஹோப் கொடுக்க வேணாம், அந்த பொண்ணு வரல, அதாவது அந்த பொண்ணு எவிக்ட் ஆகணும்னு தானேங்க நீங்கள் நினச்சிங்க. அந்த பொண்ணு அந்த 35 செகண்ட்ஸில் வரக்கூடாதுன்னு தானே நீங்கள் நினச்சிங்க, பணம் கிடைக்கக்கூடாதுன்னு தானே நினைக்கிறீங்க. அப்புறம் எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து பெருசாக வந்து அந்த பொண்ணு முன்னாடி போய் நின்றுட்டு 8 லட்ச ரூபாய் தானே போய் விளையாட நல்லா ஜாலியாக இருக்கலாம் ஜாக்லின் அப்படின்னு பேருக்கு சத்யா வார்த்தையில் சொன்னாரே தவிர, அதுவும் பிக் பாஸ் அந்த ட்விஸ்ட்டை வச்சதுக்கப்புறம் சொன்னார், நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறோம்னு வச்சதுக்கப்புறம் சொன்னார். அந்த பொண்ணு உள்ளே வந்துருச்சுன்னு எல்லாரும் கொண்டாடும் போது சொல்லலை, அந்த டவுட்டுன்னு வந்தப்புறம் அந்த பொண்ணு தயங்கி நிற்கும் போது போய் இப்போ சொல்கிறாங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து வரலன்னு சொல்லி பிக் பாஸ் கன்ஃபார்ம் பண்ண அப்புறம் இவங்கெல்லாம் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு முக்கியமாக சத்யாவும் ஜெஃப்ரியும் எல்லாரும் நடிக்கிறாங்க, எனக்கு நடிப்பே வரல, அதாவது ஒரு சிலர் நிஜமாக அழறாங்க ஓகே, ஆனால் வந்து அந்த அழாம அந்த அழணுன்றதுக்காக ஒரு நடிப்பு பண்ணுறாங்க, அது பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுன்னு சொல்லி ரெண்டு பேர் ரெஸ்ட் ரூமில் மாற்றி மாற்றி சிரிச்சுக்கிறாங்களாங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துட்டு அங்கே வெளில எல்லாரும் ஃபீல் பண்ணிருக்காங்க, அன்ஷிதா உட்பட. இந்த இடத்துல அன்ஷிதாவே நான் சொல்லிதான் ஆகணும், சுனிதாவே சொல்லிதான் ஆகணும். அவங்க மேலே வன்மத்தை கொட்டின மற்ற எல்லாருமே, சிவகுமார்லாம் பெருசாக எதுவும் பேசலை அப்படின்னாலுமே வன்மத்தை கொட்டினார் அப்படின்னாலுமே அந்த இடத்துல அட்லீஸ்ட் அந்த அந்த தீபக் சொல்வார் டெக்காரம் டெப்பார்னு, அந்த டெக்காரம்காக எல்லாரும் சைலண்டாகவும் சட்டிலாகவும் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருக்கக்கூடும், ஏன்னா இவங்களுக்கு சிரிப்பு வருதான். எல்லாரும் ஆடும்போது இவங்க சிரிச்சுட்டா வந்துட்டு இவங்க வந்து தப்பாக தெரிஞ்சிருவாங்க. இப்போ மட்டும் தெரியலையா, இது எபிசோடில் காட்டாமல் இருக்கலாம், லைவ்ல பார்த்தவங்களுக்குலாம் இவங்க பொசிஷன் நல்லாவே தெரியும். இத்தனைக்கும் நான் ஜெஃப்ரியை கூட பரவாயில்லைங்க, அவன் கூட வந்து இன்னும் லைஃப்பில் எதுவுமே பார்க்கல, இனிமேல் தான் லைஃப்பில் அடி எடுத்து வைக்க போகிறான். இப்பயே வந்து அவன் பெரிய லார்டு லபக்தாஸ் மாதிரி அவன் ஒன்று பண்ணிட்டு இருக்கான், அதனால அவனுக்கான விஷயத்தை அவன் பார்த்துக்கிட்டோம். ஆனால் சத்யா நல்ல ஒரு ஃபேமிலிக்குள்ள இல்லை ஒரு பொண்ணுக்கான இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ கொடுக்கணும்னு அவர் கடந்து வந்த பாதையில் ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் ரம்யாவை கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்க ஒரு ஃபேமிலி மேனாக அவர் இதை பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட சரியாவே இல்லை.
அவங்க சத்யாவோட ஒய்ஃப் நிஜமாவே அவங்க ரொம்ப பொண்ணுங்களை மதிக்கிறவங்களா, பொண்ணுங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சத்யாவை எனக்கு தெரிஞ்சு ரம்யா வந்து இப்படி நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது, 1000 தான் இருந்தாலும் நீங்கள் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த மாதிரி அந்த பொண்ணு பின்னாடி போயிட்டு அதை சிரிச்சிட்டோ பண்ணிட்டோ இருக்க வேணாம். இல்லை மற்றவங்க நடிக்கிறாங்க நடிக்கலாங்கிறத விட நீங்கள் அந்த ரெஸ்பெக்ட்டுக்காக அந்த இடத்துல இருந்திருக்கலாம், நீங்கள் ரெண்டு பேரும் ரெஸ்ட் ரூமில் போய் இப்படி சிரிச்சுட்டு அதை கலாய்ச்சிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு தோணுது. அவங்க ஒய்ஃப் சொல்லணும் அப்படின்னு. ஆனால் சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்கவுங்களுக்கான எத்திக்ஸ், அவங்கவுங்களுக்கான நியாயம், அவங்கவுங்களுக்கான சரி தப்பு, அவ்வளோதான். ஆனால் எனக்கு எபிசோடில் பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வந்துச்சு. அது அந்த இடத்துல மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறது, அந்த விஷால் இருக்கானே விஷால், நீங்கள் யாருக்கு வேணால் ஜாக்லின் வாட்ஸ்அப் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச முத்துக்கு போடுங்க, சவுந்துக்கு போடுங்க, யாருக்கு போடுங்க, ஆனால் அந்த விஷாலுக்கு மட்டும் போடாதீங்க. நம்ம கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வராங்க ஸ்டார்டிங்லேருந்தே. அவன் என்டர்டைனராக இருக்கலாம், அவன் ஹீரோ ஆகலாம், டேரக்டர் ஆகலாம், ஆனால் அவன் ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷனே கிடையாது. அவனை நம்பி தர்ஷிகான்னு ஒரு பொண்ணு ஏமாந்தது பத்தாதுன்னு இப்போ அன்ஷிதா, அந்த அன்ஷிதா கூட ஃபீல் பண்ணுறாங்கங்க. ஜாக்லின் வந்து அன்ஷிதா பண்ணி அழும்போது நான் உன்னை திருப்பி ஜாக்லின் சாரி சொல்கிறாங்க, நான் எதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி, பண்ணியிருந்தா சாரி அப்படின்னு சொல்லும்போது அன்ஷிதா ஏய் விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுமே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ அவங்க வெளில போயிட்டதுக்கப்புறம் திருப்பி கிச்சனுக்குள்ளே வந்து அவங்க வெளில போயிடுறாங்க, எல்லாருக்கும் ஹக் கொடுத்துட்டு வந்து இதில் இன்னொரு சூப்பர் விஷயம் ஒன்று நடந்தது. பிக் பாஸ் ஒரு பரிசு கொடுத்தாரு. தீபக்லாம் ஃபாதர் ஆஃப் the கிச்சன்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கேப்டன்சிலாம் எடுத்து அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு ஜாக்லினுக்கு பிக் பாஸ் கொடுத்த பரிசு அப்படி ஒரு பரிசு கொடுத்தாரு. இதுதாங்க அவங்க ட்ரூ டிசர்விங், அவங்க ஒரு ட்ரூ வாரியர், அவங்க ஒரு ட்ரூ வின்னர், அவங்க தான் ட்ரூ டைட்டில் வின்னர். மக்கள் மனசுல நின்னது அவங்க தானே தவிர இதுக்கப்புறம் யார் அந்த டைட்டில் வின் பண்ணாலும் அவங்க அந்த இடத்துக்கு வந்து நிற்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பர் பரிசு கொடுத்தாரு. நம்ம அதை பற்றி அப்புறம் பின்னாடி பேசுவோம். முதல்ல இந்த வன்ம குடோன்லாம் பேசி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க எவிக்ட் ஆகி அந்த வீட்டு மெயின் டோர் வழியாக வெளில போயிட்டாங்க. வெளில போயிட்டதுக்கப்புறம் எல்லா ரூமுக்கு வராங்க. கார்டன் ஏரியாலேருந்து வந்தால் அந்த கிச்சனில் இருக்க திருப்பி அங்கே நிற்கிற சத்யாவோ ஜெஃப்ரியோ சிரிச்சு சிரிச்சு திருப்பி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா எல்லாரும் அழுதது உங்களுக்கு சீன் போட்ட மாதிரி இருந்ததாமா, அது ஓரா இருந்ததாமா. இல்லை ஜெஃப்ரி வந்து நியாயம் சொல்றாரு, அந்த பொண்ணுக்கு வந்து ஹோப்பு கொடுத்துருக்க வேணாம், அது தெரிஞ்சு போயிடுச்சு. அந்த பொண்ணு அந்த டோரில் வரும்போது அந்த ஒரு செகண்ட்ஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதான் நான் ஹோப் கொடுக்கல, அதான் நான் ஜாக்லின் பக்கத்தில் போய் நிற்கலன்னா ஓகே, உங்களுக்கு அது தெரிஞ்சு போயிடுச்சு, அந்த பொண்ணு அவுட் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் ஹோப் கொடுக்க வேணாம். ஆனால் அதுக்குன்னு அவங்க மற்றவங்கக்கிட்ட அவங்க காட்டுற ஃபீலிங்ஸோ இல்லை அவங்க மேலே மற்றவங்க காட்டுற ஃபீலிங்ஸோ நீங்கள் எப்படி நடிப்புன்னு சொல்லுவீங்க? ஒருவேளை அது நடிப்பாவுமே இருந்தாலுமே நீங்கள் அந்த இடத்துக்கு கொடுக்குற மரியாதையை கம்முன்னு இருக்கலாமே தவிர அது பின்னாடி போய் கலாய்க்கிறதோ சிரிக்கிறதோ, அப்போ இவங்களுக்குள்ளேயே வேறு பேசிக்கிறாங்க. ஏய் இது வந்து ஒரு அந்த மூமெண்ட்ல எல்லாரும் அழறாங்கடா, ஃபீல் பண்ணுறாங்கடா, நம்ம மட்டும் சிரிச்சுட்டு இருக்கோண்டா, யாரோ வந்துட போறாங்கடா, பாத்திர போறாங்கடா ரெஸ்ட் ரூம்னு சொல்லிட்டு வேற சிரிக்கிறாங்க. அந்த கேவலமான பொழப்புக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. இது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து கிச்சனில் வந்து பேசுறாங்களா, அப்போ அன்ஷிதா உள்ள வந்து ஜெஃப்ரி ஏதோ கை பிடிச்சி அன்ஷிதா எடுத்து சரி போடா அப்படின்ற மாதிரி அன்ஷிதாவுமே ஒரு மாதிரி டல் ஆயிட்டு தான் போறாங்க. ஏன்னா இந்த குடோனுக்குள்ள அவங்க சேரல. அந்த இடத்துல விஷாலுக்கு வந்து முத்தம் கொடுக்குறாருங்க சத்யா. அதாவது என்ன அர்த்தம், உனக்கு வந்து ஒரு டஃப் காம்படிட்டரா இருந்த ஒரு பொண்ணு வந்து வெளில போயிட்டா, புரியுதா? இப்போ நீ தான்டா டைட்டில் வின்னர், சூப்பர் ராமச்சான் அப்படின்னு. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா நான் கேட்குறேன். நான் ஆல்ரெடி சத்யாவை சொல்லியிருப்பேன், கவின் லாஸ்லியா விஷயத்துல கவினோட ஃப்ரெண்டு உள்ள வந்து கவினை பல்லார்னு ஒரு அரை அரைஞ்சு நீ என்ன பண்ண வந்த, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேம் ஆட வந்தால் நீ என்ன பண்ணிருக்கன்னு சொல்லி பண்ணுற பட்சத்தில் அவர் கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டார். அட்லீஸ்ட் அவர் ஒரு டீசெண்டாவது ஒன்று இருந்தது. ஆனால் இந்த விஷால் பண்ண விஷயத்துக்கு அட்லீஸ்ட் அது லாஸ்ட்லியான்ற அந்த ஒரு பொண்ணு கூட போச்சு. இப்போ அந்த பொண்ணுமே ஏதோ ஒன்று பண்ணி போட படம் ப்ரொமோஷனுக்கெல்லாம் உள்ளே வந்துட்டு போயிடுச்சு. அப்படின்னும் போது இவன் பண்ணது ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கான். சௌந்தர்யாவை தப்பாக பேசினதுலேருந்து தர்ஷிகா ஏமாத்துலேருந்து இப்போ அன்ஷிதா வரைக்கும் போயிட்டு அந்த பொண்ணுக்கும் ஒரு ஹோப் கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு பண்ணுற பட்சத்தில் அந்த பொண்ணு மண்டையாட்டிட்டு இருக்கு அப்படின்னா இதுக்கு நடுவில் இவருக்கு டைட்டில் வின்னர் மட்டும்தான் குறைச்சலா நான் கேட்குறேன். அதுல இப்படி ஒரு உருப்படாத ஃப்ரெண்ட்ஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டா அவர் சூப்பராக இந்த ஷோவில் வேணா அவர் டைட்டில் வின் பண்ணிடுறான். லைஃப்பில் என்ன வின் பண்ணுவாருன்னு தெரில. லைஃப்பில் வின் பண்ணால் ஜனங்களை சந்திச்சு தானே ஆகணும். வின் பண்ணலனாலும் ஜனங்களை சந்திச்சு தானே ஆகணும். அவர் படம் வந்து ஒன்று பண்ணுறாரு, ஹீரோ ஆக்குறாரு, டைரக்ட் பண்ணுறாரு, என்ன வேணால் பண்ணுறாரு. ஆனால் ஜனங்க கிட்ட தானே திருப்பி வரணும். அந்த ஜனங்க தானே அதை ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்கல, அதை தூக்கி ஜனங்க கொண்டாடுறாங்களா இல்லை அதை சட்டையே பண்ணலையா அப்படின்ற இடத்துல அவர் ஜனங்களை தான் சந்திக்கணும்னா இந்த ஷோவோட ஒன்றும் அவரோட நடிப்பு முடிய போகிறதில்ல. இதுக்கப்புறம் தான் அவரோட ரியல் ஃபேஸை ஜனங்க பார்க்க போகிறாங்க, சொசைட்டி பார்க்க போகுதுன்னா அதை நம்ம பார்க்கலாம். என்ன சக்ஸஸ் அவர் கொடுக்குறாரு, எந்த படத்துக்கு அவர் ஹீரோ வந்து இன்னும் எத்தனை சீசனுக்கு அப்புறம் வந்து இதே படம் ப்ரொமோஷனுக்கு அவர் உள்ள வராரு அப்படிங்கிறத பார்க்கலான்றதை மீறி இந்த சீசனில் இப்படி டிசர்விங்கே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் டாப் 5 கொண்டு வந்ததே நம்மளுக்கு கோவம் வருதுன்னா இதில் அவன் டைட்டில் வின்னர் ஆகணுன்ற பட்சத்தில் அவனுக்கு முத்தம் கொடுத்துட்டு சத்யா சொல்றாரு நெத்தியில, அதாவது கிச்சன் நடுவில் இந்த பக்கம் சத்யா, அந்த பக்கம் விஷால், ஜெஃப்ரி சத்யா பக்கத்தில், அந்த பக்கம் ராணவ். அவனை புரிஞ்சுக்கவே முடியாது நம்மளுக்கு முதல்ல இருந்தே. அவனை வந்துட்டு இது உள்ள வந்துட்டு அவன் இன்னும் ஏதோ கொஞ்சம் நல்ல பேரோட வெளில போனான். இப்போ திருப்பி வந்து அந்த பேயும் ஸ்பாயில் ஆக்கி போறான்னு நினைக்கிறேன் இந்த கும்பல் கூட சேர்ந்து. இதில் அன்ஷிதா போய் சோஃபாவில் உட்காந்து டல் ஆயிட்டாங்க ஒரு மாதிரி. அந்த பொண்ணு எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுடா, முதல்ல வெளில போயிருந்தா பரவாயில்லடா, ஆனால் இப்போ வந்து அந்த பொண்ணு போனது ஒரு மாதிரி இருக்குன்னு ஜெஃப்ரி கிட்ட சொல்கிறாங்க. ஜெஃப்ரி வந்து அதுக்கு தான் நான் ஜாக்லின் பக்கத்தில் போய் நிற்கவே இல்லை, நான் ஹோப்பே கொடுக்கல அப்படின்னா நீ ஹோப்பு கொடுக்காத, நிற்காத, ஆனால் உன்னை கிண்டல் பண்ணுற அளவுக்கு உனக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறத மீறி ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸை மட்டம் தட்டாதீங்க அப்படின்னு எத்தனையோ வாட்டி நான் சொல்லியிருக்கேன். அதை பண்ணுற ஜெஃப்ரிலாம் யூனிவர்ஸ் வந்து அவனுக்கு என்ன கொடுக்க போது, அவர் அதை எப்படி யூஸ் பண்ண போறாருன்னு தெரில. அதுக்கு மேலே சூப்பராக சத்யாவுக்கும் விஷாலுக்கும் இன்னும் சூப்பராக கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்கலாம் அதை. அதுக்கு அப்புறம் வந்து விஷாலுக்கு வந்து இந்த இடத்துல விஷாலுக்கு ஏன் முத்தம் கொடுக்குறான் நான் கேட்குறேன். ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுறாங்க, லவ் பண்ணுறாங்க, நான் கேட்குறேன். சத்யா விஷாலை லவ் பண்ணுறாங்க இல்லை, ஏன் அருணை உள்ள அனுப்பலன்னு தெரில. அருணோட அந்த கதை என்ன ஆச்சுன்னு தெரில. இல்லைன்னா அவரும் இங்கே தான் சேர்ந்துருப்பார். அருண் விஷாலோட ரொம்ப க்ளோஸ் இல்லை அருண். இந்த பக்கம் சத்யா முத்தம் கொடுத்துருப்பாரு, அந்த பக்கம் கணத்தில் வந்து அருண் முத்தம் கொடுத்துருப்பாரு. இப்போ ஜாக்லின் வெளில போனோடனே, ஏன்னா இவருக்கு இப்போ ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுல. எவ்வளோ பக்கா நீங்கள் வன்மத்தை கொட்டுறீங்க. அந்த பொண்ணு அவ்வளோ எஃபர்ட்டை போட்டு இப்போ நான் வந்து கிளம்புற வரைக்கும் நான் கேம் ஆடிட்டு தான் போகிறேன்னு கெத்தாக சொன்னேன். அந்த பொண்ணு எங்கே நிற்குது? ஒன்றுமே கேம் ஆடாமல் டாப் 5ல் வரணுங்கிறது மட்டும் வந்ததே ஓசியில் வந்ததுன்னா இதில் வந்து உங்களுக்கு வின்னராக வேற உங்களுக்கு ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சத்யா அவருக்கு வந்து முத்தம் வேற கொடுக்குறீங்கன்னா நீங்கள்லாம் என்ன கேவலமான ஜென்மங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. எனக்கு வந்து அவ்வளோ கோவம் வருது. இதில் இன்னொரு இடத்துல என்னென்னா, ஜாக்லின் வந்து அந்த கேமை வந்து ஆடுறதுக்கு ரெடி ஆகும்போதே மஞ்சரி வந்து ஒரு விஷயம் மோட்டிவேஷனலாக சொல்கிறாங்க. Girls can also do this அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Any one can do this அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுறாங்க. அப்படின்னா இப்போ வந்து கேம் ஆடிட்டு வந்த அப்புறம் அவங்க வந்து அந்த கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணுற இடத்துல சத்யா இவங்க விஷாலும் சத்யாவும் பேசுகிறாங்க. ஏய் பாத்தியாடா மஞ்சரி எப்படி சொன்னாங்கன்னு, girls can also do திஸா, எப்படி சொல்கிறாங்க பார்த்தியா, எனி ஒன் can do திஸா அப்படின்ற மாதிரி திருப்பி ஆம்பளை பொம்பளைன்னு எப்படி கொண்டு வராங்க பார்த்தியானா, அவங்க வந்து உங்களை குத்தம் சொல்லலையே, கேர்ள்ஸால் முடியும்னு சொன்னாங்க அவ்வளோதானே, கேர்ள்ஸாலையும் முடியும்னு சொன்னாங்க அவ்வளோதானே, கேர்ள்ஸால் மட்டும்தான் முடியும்னு அவங்க சொல்லவே இல்லையே, கேர்ள்ஸ் can also do திஸ்ன்னு தானே சொன்னாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா சத்யா? அவ்வளோ டெக்காரம் பேசுவீங்கல்ல, அவ்வளோ வந்துட்டு ஒரு பொண்ணுங்க, அதான் உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் எப்படி இருக்கும்னா, பொண்ணு புடவை கட்டிட்டு உட்காந்துட்டு ஒரு பொண்ணு வந்து பேசுனா அது அன்எஜுகேட்டட் அப்படிங்கிற லெவலில் தானே உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்ல. விஷால் வந்து டேரக்டர் ஆக போறாரு, இங்கிலீஷ் தெரியாமையா டேரக்டர் ஆக போறாரு. அந்த பொண்ணு சொன்னது உங்களுக்கு புரியலையா, இல்லை சொன்னது காதுல சரியா விழலையா? கேர்ள்ஸாலையும் பண்ண முடியும் தான் அவங்க சொன்னாங்களே தவிர கேர்ள்ஸால் மட்டும்தான் பண்ண முடியும்னு அவங்க சொல்லவே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கமெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு இடிக்குது அப்படின்னா, குத்துது அப்படின்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேவா? அப்போது அந்த இடத்துல விஷாலும் சத்யாவும் பேசிக்கிறாங்க. பாரு மஞ்சரி அப்படி சொன்னாங்க அப்படின்னும் போது அதுதான்டா அது பேசி சொல்லிட்டு சிரிக்கிறாங்க திருப்பி ரெண்டு பேரும். அங்கே ஒரு பொண்ணு உட்காந்து கன்ஃபர்மேஷன் வரலன்னு கார்டன் ஏரியாவில் அழுகுது. அதே கார்டன் ஏரியாவில் இன்னொரு பக்கம் உட்காந்து விஷாலும் சத்யாவும் பேசுகிறாங்க. இந்த மாதிரி மஞ்சரி பேசின இப்போ அந்த இடத்துல அது ரொம்ப முக்கியமா? மஞ்சரி ஒரு மோட்டிவேஷனலுக்காக சொன்னாங்க. இல்லை நானுமே சொல்கிறேன், மஞ்சரி ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், அவங்கள வெளில அனுப்பிச்சது அன்ஃபேர் அப்படின்னும் போது மஞ்சரி வெஸ் தீபக்னு வந்தாலுமே மஞ்சரி தான் டிசர்விங்னா, தீபக் வெஸ் ஜாக்லின்னு வந்தாலுமே, இல்லை Deepak vs sorry Jacqueline vs all பாய்ஸ்ன்னு வந்தாலுமே, இல்லை ஆல் கண்டஸ்டன்ட்ஸ்னுமே வந்தாலுமே ஜாக்லின் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல உங்களுக்கு ஜாக்லின் மேலே இருக்க பொறாம தானே இதை உங்களை இப்படி கிண்டல் பண்ணவோ நக்கல் பண்ணவோ முடியுது. உங்களுக்கான தைரியம் முன்னாடி இருந்தால் அப்புறம் ஏன் அந்த ஜாக்லின் அத்தனை வாரம் அந்த பொண்ணை நீங்கள் நாமினேட் பண்ணுவீங்க? சத்யா எப்பயாவது அருணை பண்ணியிருக்காரு, அருண் எப்போ விஷால பண்ண நிறைய இடத்துல நான் பேசியிருக்கேன். உங்களுக்குள்ளே இந்த சேஃப் கேம் ஆடிட்டு, இந்த வழவழ கொழ கொழ கேமை ஆடிட்டு டாப் 5க்குள்ளே நீங்கள் விஷால் வந்துட்டாருன்றதுக்காக இன்னைக்கு அவர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இவ்வளோ பேசுகிறீங்களே சத்யா, எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் ஒரு ஃபேமிலி மேன் தானே, ஒரு ஃபேமிலி மேனாக உங்களுக்கு ஒரு பொண்ணுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு தெரியும்ல. விஷால்காவது ஓகே, அவர் இன்னும் ஃபேமிலி மேன் ஆகலை, அவர் இன்னும் லவர் பாயாவே இருக்கார், ஓகேவா? இல்லைன்னா ப்ளே பாயாவே இருக்கார், அதனால அவருக்கு தெரியல. ஆனால் உங்களுக்கு தெரியும்ல அவங்க எந்த அர்த்தத்தில் சொல்லியிருப்பாங்க, இல்லை கேர்ள்ஸ்க்கான மோட்டிவேஷனில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னும் போது உங்கள் ஒய்ஃபும் இதை பார்க்குற பட்சத்தில் அவங்களுக்கும் இது அந்த வகையில் தான் புரியும்னா உங்களுக்கு மட்டும் இது நக்கலும் நையாண்டிமா தெரியுது சத்யான்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. எப்படி பார்த்தாலும் எண்ட் ஆஃப் the டே அவங்க எல்லாரும் பாய்ஸ் தானே அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்மளால் வேறு எதுவுமே அங்கே பேச முடியல. ஏன்னா அப்படி ஒரு சொசைட்டியில் தான் நம்ம இருக்கோம். சொசைட்டியோட ரெப்ளிகான்னு சொல்கிற இந்த ஷோவுமே அதைத்தான் ப்ரூஃப் பண்ணுது. அப்படின்னும் போது ஒரு சின்ன சின்ன கமெண்ட்ஸை கூட வந்துட்டு என்ன சொல்கிறது, நம்ம வந்து எடுத்து வைக்கும் போதுமே அது கேர்ள்ஸோட பெர்ஸ்பெக்டிவ் வேறு, பாய்ஸோட பெர்ஸ்பெக்டிவ் வேறன்னும் போது இந்த சொசைட்டி அவ்வளோ சீக்கிரம் கேர்ள்ஸோட பெர்ஸ்பெக்டிவை ஒத்துக்கிறதும் இல்லை, ஏற்றுக்கிறதும் இல்லை, அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறதும் இல்லைன்னா அதுக்கான எக்ஸாம்பிளாக இந்த ஒரு சின்ன விஷயம் கூட இவங்களுக்கு உறுத்துது கொடாயுதுன்னா, உங்களுக்கு கேர்ள்ஸ்க்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்க முடியலன்றது உங்களோட பிரச்சனைனா, எங்களுக்கு டஃப் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோன்னா அது எங்களோட கெத்துனா, அது உங்களால் ஒத்துக்க முடியலன்னா அது எங்கள் பிரச்சனை கிடையாது, ஓகேவா? இந்த இடத்துல அதையுமே சிரிச்சுட்டு ரெண்டு பேரும் கலாய்ச்சிட்டு உடனே விஷால் சொல்றார், அப்படி ஒன்றுமே இல்லையடா இந்த கேமில், கேர்ள்ஸ் பாய்ஸ் நம்ம எதுவுமே நம்ம பார்க்கலடா, இவங்க என்னடா புதுசாக ஒன்று கிளப்புறாங்க. இப்போ பவித்ரா வின் பண்ணி வந்தப்பறம் கூட நான் தாண்டா தூக்கிட்டு ரயன் தூக்கிட்டு கொண்டாடணும்னா நீங்கள் தூக்கிட்டு கொண்டாடினீங்க, அதெல்லாம் ஓகே, அது ஊருக்கு பேருக்கு பண்ணியிருப்பீங்க. பவித்ராவாக இருந்ததுனால நீங்கள் அதை பண்ணீங்க. அதே இப்போ ஜாக்லின் வந்து வின் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இதை பேசியிருந்தீங்கன்னா பரவாயில்ல, வின் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்க. இப்போ ஜாக்லின் வின் பண்ணாமல் வெளில போயிட்டாங்க, உங்களுக்கு வாயெல்லாம் வாழைப்பழம் ஆயிடுச்சு, வாயெல்லாம் வந்துட்டு லட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எப்படி ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? ஏன்னா வரும்போதே நீங்கள் பவித்ரா வின் பண்ணணும்னு நினச்சிங்க. ஏன்னா உங்கள் டீமில் ஒருத்தங்களா பவித்ரா இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை ஜெஃப்ரிக்கு பிடிச்சவங்களா பவித்ரா இருக்காங்க அப்படின்னும் போது பவித்ரா உங்களை கேள்வியே கேட்கல. கேள்வி கேட்காம தான் அவங்க இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ விஷயம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்கன்னும் போது ஜாக்லின் உங்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க, ஸ்டபனாக நின்று இருக்காங்க, கேம் ஆடி இருக்காங்க அப்படின்னும் போது எல்லா இடத்துலையும் அவங்களுக்கான இடத்த அவங்க ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இப்பயுமே ப்ரூஃப் பண்ணிட்டு தான் வெளில போனாங்கன்னா உங்களுக்கு அது ஒத்துக்க முடியல இல்லை. இந்த இடத்துல நான் விஷால் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், நாங்கள் அப்படி பாய்ஸ் கேர்ள்ஸ் நம்ம ஒன்றுமே பார்க்கலையடா, இவங்க என்ன இப்படி பேசுகிறாங்க, பவித்ரா இப்போ நம்ம தானடா கொண்டாடணும் பவித்ரா அப்படின்னு சொல்கிற இடத்துல, அப்போது நீங்கள் லவ் கண்டென்ட்னு ஒன்று கொடுத்தீங்களே விஷால், அதை நீங்கள் கேர்ள்ஸ் கிட்ட கொடுத்துட்டு கேம் ஆடினீங்களா இல்லை பாய்ஸ் கிட்ட ஆடும்போது அந்த கேமை நீங்கள் பண்ணீங்களா? இதை ஸ்லிப்பர் ஷார்ட்டாக மாகாபா உள்ளே வந்து கேட்டார், உங்களுக்கு வந்து பாய்ஸ் வீஸ் கேர்ள்ஸ் டீமாக இருக்கும்போது உங்களுக்கு கேம் நல்லா இருந்ததா இல்லை இண்டிவிஜுவல் கேம் ஆடும்போது நல்லா இருந்ததான்னா நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க ஞாபகம் இருக்கா விஷால்? பாய்ஸ் வெஸ் கேர்ள்ஸ்ன்னு இருந்தப்போ தான் நல்லா இருந்தது நீங்கள். ஏன்னா இண்டிவிஜுவல் கேம் ஆடும்போது தான் நீங்கள் தர்ஷிகா கண்டென்ட்டை கொடுத்தீங்க, அம்ஷிதா கண்டென்ட்டை கொடுத்தீங்க. அப்போ ஏன் நீங்கள் பதிலை ரிவர்ஸில் சொன்னீங்கன்னா நீங்கள் ரொம்ப வந்து நியாயம் பேசுகிறவராகட்டும் நீங்கள் ஒரு பதில் சொன்னீங்க. என்ன பதில் சொன்னீங்க? பாய்ஸ் வெஸ் கேர்ள்ஸாக தான் இருக்கும்போது பிடிச்சதுன்னு சொன்னீங்க. அதுக்கு ஏன் அப்படி ஏன்னு சொல்லி கேள்வி கேட்குற மாக்காப்பாக்கு நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க? இல்லை கேர்ள்ஸ் வந்து நாங்கள் வந்து எமோஷ்னல் அப்படி இப்படிலாம் நினைக்கிற இடத்துல அவங்க டஃப் கொடுக்கும்போது அவங்களுக்குள்ள இவ்வளோ பவர் இருக்குது, இவ்வளோ will power இருக்குது, நம்மளை விட அவங்களுக்கு கிளாரிட்டி இருக்குது, நம்மளை விட அவங்க வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த கேம் ஆடுறாங்கன்னு யோசிக்கும் போது அந்த ஒரு கேர்ள்ஸோட அந்த ஸ்பிரிட் எனக்கு பிடிச்சிருந்தது, கேர்ள்ஸோட அந்த will power எனக்கு பிடிச்சிருந்தது, கேர்ள்ஸோட அந்த காம்படிஷன் அந்த மைண்ட் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அப்படி கேர்ள்ஸை பார்க்க தான் நான் இஷ்டப்படுறேன், அப்படி இருக்கிற அந்த அந்த சுச்சுவேஷன் தான் எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னீங்களே. அப்போ அதே சுச்சுவேஷனோட நீங்கள் இண்டிவிஜுவல் கேம் ஆடும்போது ஸ்ட்ராங்காக தானே ஆடி இருக்கணும். எதுக்கு நீங்கள் லவ் கண்டென்ட் கொடுத்தீங்க? உங்கள் பொட்டென்ஷியலை கொடுத்து டாஸ்க்கு விளையாடி, இல்லைனா வந்துட்டு நாமினேட் பண்ண வேண்டியவங்களை நாமினேட் பண்ணி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலுமே இது ஒரு கேம் தான், நான் உன்னை நாமினேட் பண்ணுவேன், நீ என்னை நாமினேட் பண்ணு, ஃப்ரெண்டு வேறு கேம் வேறு அப்படின்னு சொல்லி சத்யாவை ஒஸ்ட்டுன்னு சொல்கிற இடத்துல ஒஸ்ட்டுன்னு சொல்லி அருணை நாமினேட் பண்ணி, இல்லைனா முத்து கூட டேரெக்டாக நின்று பின்னாடி பேசுனீங்களா? முத்து எத்தனை இடத்துல நீங்கள் பின்னாடி பேசியிருப்பீங்க, தப்பு சரியெல்லாம். அதே பின்னாடி பேசின முத்து வந்து என்னை பின்னாடி விஷாலும் பேசுகிறான் அருணும் பேசுகிறான்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் அவனை நாமினேட் பண்ண முடியும்னு அவர் ஒரு அறத்தை ஃபாலோ பண்ணி கேம் ஆனார். அவர் அறம்லாம் எங்கன்னா பாய்ஸ் டீம் கிட்ட வரைக்கும் தான் அவர் அறம், கேர்ள்ஸ் டீம் கிட்டலாம் இல்லை. இன்னைக்கு ஜாக்லின் போகும்போது அவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு. அவ்வளோ ஃபீல் பண்ணுற முத்து வந்து கேமை ஃபேர் ஆடி இருக்கணும், பாய்ஸ்க்கும் ஃபேர் ஆடி இருக்கணும், கேர்ள்ஸ்க்கும் ஃபேர் ஆடி இருக்கணும். நீங்கள் பாய்ஸ்க்கு மட்டும் ஃபேராக ஆடிட்டு, அதாவது பாய்ஸ்க்கு மட்டும் அறத்தோட, அவர் சொல்கிற அந்த அறம் வந்து பாய்ஸ்க்கு மட்டும், கேர்ள்ஸ்க்கெல்லாம் அறத்தோட விளையாடினாரான்னு கேட்டால் கேர்ள்ஸ் எல்லாம் மட்டன் தட்டி தான் விளையா. விஷால் ஒரு விதமாக மட்டன் தட்டினா, முத்து ஒரு விதமாக மட்டன் தட்டினா, விஷால் வந்து லவ் கண்டென்ட் கொடுத்து தானே நாமினேஷன்லேருந்து வராமல் தப்பிச்சாரு. அதுக்காக தானே தர்ஷிகா கூட லவ் கண்டென்ட்டுக்கு போனார். ஏன்னா கேர்ள்ஸ் டீம் ஃபுல்லாக தர்ஷிகா கிட்ட ஒரு லீடர்ஷிப்பை பார்த்தாங்க. 200% ஸ்ட்ராட்டஜி கொடுக்குற அந்த பொண்ணோட ஒரு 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 லீடர்ஷிப் அங்கே இருக்க கேர்ள்ஸுக்கு ஸ்டார்டிங்கில் தேவைப்பட்டது. இது ஸ்டார்டிங்கில் சுனிதாவாகட்டும் ஜாக்லின் ஆகட்டும் எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கு பின்னாடி அவள் இருக்கா, நாங்கள் என்ன பண்ணாலும் கேர்ள்ஸ் டீமுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு தூணாக அவள் இருப்பான்ற நம்பிக்கை எப்பயுமே தர்ஷிகா எங்களுக்கு கொடுக்குறா அப்படின்னும் போது, அப்படிப்பட்ட தர்ஷிகாவை லவ் ட்ராப்குள்ளே மாட்ட வச்சு நீங்கள் வந்து கேர்ள்ஸ் டீம்லேருந்து யாருமே தன்னை நாமினேட் பண்ணாத மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. அதனால தானே தர்ஷிகா அவங்கள நாமினேட் பண்ணலை, பவித்ரா அவங்கள நாமினேட் பண்ணலை, தர்ஷிகா க்ளோஸாக இருக்க அன்ஷிதா அவங்கள நாமினேட் பண்ணலை, அப்புறம் அன்ஷிதா க்ளோஸாக இருக்க ஜெஃப்ரி பண்ணலை இண்டிவிஜுவல் கேம் ஆனதுக்கப்புறமும். அப்புறம் நீங்கள் ஜெஃப்ரி இப்போ வந்து க்ளோஸாக இருக்கீங்களே ஜெஃப்ரி, நீங்கள் அருண் கூடயோ விஷால் கூடயும் நீங்கள் ஒரு இடத்துல சௌந்தர்யா கிட்ட ஒன்று சொல்லியிருப்பீங்களே ஜெஃப்ரி, என்ன சொல்லியிருப்பீங்க? இந்த மாதிரி வந்து பாய்ஸ் டீம் வர்ஸ் கேர்ள்ஸ் டீமாக இருக்கும்போது நைட்டில் சொல்லியிருப்பார் சௌந்தர்யா கிட்ட, இன்னும் அருணும் விஷாலும் அப்படி பண்ணுறாங்க பேசுகிறாங்க, முத்து பண்ணுறதும் எனக்கு புரியல, இவங்களுக்குள்ளேயே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, நான் வந்து பாய்ஸ் டீமுக்குள்ளேயே இருக்கிறதுனால என்னால் அவங்கள நாமினேட் பண்ண முடியல, அதே நான் வேறு ஆப்போசிட் டீமில் நான் அந்த டீமுக்குள்ளே இருக்கிறதுனால என்னால் அதை பண்ண முடியல, அவங்க சைட்லாம் தப்புன்னு தெரிஞ்சும் இதே நான் ஆப்போசிட் டீமில் இருந்தால் இல்லை என்னால் அவங்கள நாமினேட் பண்ண முடியும்னா நாமினேட் பண்ணி இந்த கேமை ஸ்ட்ராங்காக அடிச்சு விளையாடுவேன், ஆனால் நான் பாய்ஸ் டீமுக்குள்ளே இருக்கனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப உத்தம புத்திர மாதிரி பேசுவார் ஜெஃப்ரி. அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை வாட்டி ஜெஃப்ரி அருணையோ விஷாலையோ சத்யாவெல்லாம் நாமினேட் பண்ணீங்க? அடிச்சு அடிச்சு கேர்ள்ஸ் அடிச்சு தானே விளையாடுனீங்க. அப்போ வந்து லவ் கண்டென்ட் வந்து விஷால் கொடுத்து நாமினேஷனில் வராமல் தப்பிச்சார் அப்படிங்கிறத மாகாபா ஸ்லிப்பர் ஷார்ட்டாக கேட்பாரு. நாமினேஷனில் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாரு. எதுக்கு கேட்டார்? நீங்கள் லவ் கண்டென்ட் தர்ஷிகாவை வச்சு லவ் கண்டென்ட் பண்ணதுனால நாமினேஷனில் வராமல் தப்பிச்சிங்க, அன்ஷிதா வச்சு லவ் கண்டென்ட் கொடுத்ததுனால அன்ஷிதா சுற்றி ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அப்போது நீங்கள் அந்த லவ் கண்டென்ட்டை பொம்பளை, அதாவது பொம்பளைங்க அப்படின்ற இடத்துல லேடிஸ் கிட்ட அந்த லவ் கண்டென்ட் கொடுத்தா தானே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்கள் சத்யாவை லவ் பண்ணியிருக்கேன்னு சொன்னால், இல்லை ஜெஃப்ரியை லவ் பண்ணுறேன்னு சொன்னால், இல்லை அருணை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் யாராவது உங்களை நாமினேட் பண்ணாமல் இருந்திருப்பாங்களா? எல்லாரும் பண்ணியிருப்பாங்கல்ல. ப்ளஸ் அது ஜனங்களுக்கு ரீச் ஆயிருக்குமா? ரீச் ஆயிருக்காதுல்ல. அப்போது அந்த இடத்துல நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் பார்த்தீங்கன்னா, சத்யாவை லவ் பண்ணுற மாதிரி தான் தர்ஷிகாவை லவ் பண்ணுறேன், அன்ஷிதாவை லவ் பண்ணுற மாதிரி தான் ஜெஃப்ரியை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி லவ் கண்டென்ட் நீங்கள் கொடுத்தீங்க. அப்படி கொடுத்துருந்தா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குமா? இல்லை நீங்கள் டாப் 5க்கு வந்திருப்பீங்களா? லவ் கண்டென்ட்னு ஒன்று கொடுத்து மார்க்கெட்டிங்னு ஒன்று பண்ணி அந்த பொண்ணுங்களை வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் டவுன் ஆக்கி நீங்கள் டாப் 5க்கு வந்துட்டீங்க. ஆனால் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் கேமில் இல்லை. இது வந்து தர்ஷிகா ஏதோ ஒரு விதத்தில் புரிஞ்சுக்கிட்டா அது வெளில போயிடுச்சு. அதை ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்களே தர்ஷிகா வந்து செருப்பால் அடிச்சுக்கணும் என்னன்னு அவங்களே சொல்லிக்குவாங்க. பவித்ரா கிட்ட சிரிச்சுக்கிட்டு, அவங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் அவங்க கண்ணில் அவ்வளோ வலி தெரியும். இப்போ இன்னைக்கு ஜாக்லின் போகும்போது அந்த பொண்ணு டஃப்பாக ஒரு கேம் கொடுத்துருக்கு, செம்ம டஃப், கிளம்புற வரைக்கும் செம்மையாக வந்து நான் கேம் ஆடிட்டு தான் போகிறேன்னு கெத்தாக சொல்லிட்டு போயிருக்கு. மூஞ்சே கிடையாது விஷாலுக்கு. சத்யாவுக்கெல்லாம் சுத்தம். அவங்க வந்து ஆம்பளைங்கன்னு பெருமைக்கு சொல்லிக்கலாம், ஆனால் ஆம்பளை மாதிரி தன்னை காமிச்சிக்கிட்டு ப்ரூஃப் பண்ணிட்டு போனது ஜாக்லின் தான் அப்படின்னா, ஆம்பளைங்களை விடவும் அந்த கேமில் கெத்து ஜாக்லின் தான் அப்படின்னா, இதை பிக் பாஸே சொல்லி தான் அவங்கள வெளில அனுப்பிச்சிருக்காருன்னா, இப்போ வெளில போய் அந்த பொண்ணு இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ண வேண்டியதாக இருக்குது. தன்னை சுற்றி இருக்கவங்க சரி தப்புங்கிறத புரிஞ்சுக்கிறது இதுக்கப்புறமா அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டாலுமே வெளில போனப்புறம் அந்த பொண்ணு வீடியோஸ் பார்க்குதோ, இன்னும் 2 நாளில் வீடியோஸ் பார்க்குமா பார்க்காதான் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் உள்ளே ரிட்டர்ன் வரும்போது அட்லீஸ்ட் ஜெஃப்ரியோட சுயரூபத்தையாவது அந்த பொண்ணு தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அது அவங்க வீட்டு ஆளுங்க சொல்கிறாங்களா, சத்யாவோட சுயரூபத்தையாவது அந்த பொண்ணு தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னும் போது இதில் இன்னொரு விஷயமும் நடந்தது. பிக் பாஸ் வந்து அந்த பொண்ணு அழுதுட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி பேசலாம் கைஸ். Thank you. எனக்கு வந்து வந்து பார்த்ததுலேருந்து எனக்கே ரொம்ப எமோஷ்னலாக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த பொண்ணு உள்ளே வரும்போது செம்ம கம்பேக் கொடுத்து வரணும். அந்த ஒரு தைரியத்தை கடவுள் தான் அந்த பொண்ணுக்கு கொடுக்கணும். மேபி அவங்க வீட்டு ஆளுங்களோட சப்போர்ட்டும் வெளில வந்து சோஷியல் மீடியாவில் இருக்க அந்த பொண்ணுக்கான சப்போர்ட்டையும் பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு அது செம்ம பூஸ்டப்பாக இருக்கும்னு நம்ம நம்புவோம். Thank you guys.